கரூர் மாவட்டத்தில் மண்மங்கலம் வட்டம் அச்சம்மாள்புரம் மற்றும் நெரூர் வடக்கு ஆகிய இரண்டு கிராமங்களில் 100 ஏக்கர் பரப்பளவில் புதிய மணல் குவாரி அமைப்பதற்கான கருத்து கேட்பு கூட்டம் 4/10/2025 அன்று நடைபெற்றது. அந்த கருத்து கேட்பு கூட்டத்திலேயே அந்த மணல் குவாரியை சுற்றி 500 மீட்டர் சுற்றளவிற்குள் பல்வேறு தண்ணீர் எடுக்கின்ற இடங்கள் மற்றும் ஸ்லூயிஸ், உன்னியூர் பாலம், மோகனூர் நெரூர் தடுப்பணையுடன் கூடிய பாலம் ஆகிய திட்டங்கள் இருப்பதை சொல்லி அதற்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்று தெரிவித்திருந்தோம். தற்போது அந்த இடத்தில் ஏற்கனவே மணல் எடுப்பதற்கு 2.5 மீட்டர், அதாவது மணல் குவாரி அமைகின்ற இடத்திற்கு மேலாக 1.5 மீட்டரும் மணல் குவாரி மட்டத்திற்கு கீழாக 1 மீட்டரும் என 2.5 மீட்டர் மணல் எடுப்பதாக தெரிவித்திருந்தார்கள். தற்போது 2023இலிருந்து கடந்த 2 ஆண்டுகளில் 5க்கு மேற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இந்த மணல் குவாரியில் இருந்த மணலெல்லாம் அடித்து முன்புறமாக கொண்டு செல்லப்பட்டு விட்டது. தற்போது அந்த இடத்தில் அரசு சொல்லக்கூடிய கடல் மட்டத்திலிருந்து MSL என்று சொல்லக்கூடிய மட்டத்தை விட கீழாக அங்கே மணல் சென்று விட்டது. எனவே அந்த 2 மணல் குவாரிக்கும் சியா என்று சொல்லக்கூடிய லஞ்சத்தை வாங்கி கொண்டு அனுமதி கொடுக்கக்கூடிய மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழுமம் EC கொடுத்தாலும் கூட கரூர் மாவட்ட நிர்வாகம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலம் CTOவும் அதற்கான நடைச்சீட்டையும் கொடுக்கக்கூடாது என கேட்டு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்துள்ளோம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே இங்கே கரூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமான மணல் குவாரியால் 4000 கோடி மணல் கொள்ளை நடந்து மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட பலரும் அமலாக்கத்துறை பல்வேறு நீதிமன்ற வழக்குகளில் இருக்கிறார்கள். எனவே இதை செய்யக்கூடாது, இங்கே அனுமதி கொடுக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறோம். கரூரில் ஏற்கனவே 2022 செப்டம்பர் 10 அன்று விவசாயி ஜெகநாதன் படுகொலை செய்யப்பட்டார். விவசாயி ஜெகநாதன் கல்குவாரி எதிர்ப்பாளர் மட்டுமல்ல, திமுகவுடைய கிளை செயலாளர். 3 ஆண்டுகள் ஆகியும் கூட அவருடைய இறப்புக்கு அரசு இரங்கல் தெரிவிக்கவில்லை. தமிழக முதல்வர் அவர்கள் வருகின்ற 16, 17 ஆகிய நாட்களில் 2 நாள் நிகழ்வாக கரூர் வர இருக்கிறார். அப்படி முதல்வர் வரும்பொழுது ஜெகநாதன் படுகொலைக்கு இரங்கல் தெரிவிப்பதோடு இழப்பீடு வழங்க வேண்டும். காரணம், ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து செத்தவர்களுக்கு கூட 10 லட்சத்தை கொடுத்தார்கள். சட்டவிரோதமாக கனிம கொள்ளை நடந்த மல்லாக்கோட்டை மற்றும் நெல்லை அடைமதிப்பான் குளத்தில் இறந்தவர்களுக்கு 15 லட்சம் அரசு கொடுத்தது. ஆனால் பல கோடி ரூபாய் அரசு சொத்தை மீட்டு கொடுத்த திமுகவுடைய கிளை செயலாளர் அவருடைய இறப்புக்கு கூட இரங்கல் தெரிவிக்கவில்லை. இன்று வரை முதலமைச்சருக்கே இந்த செய்தி தெரியாது என்று பல அதிகாரிகளும் எங்களிடம் தெரிவிக்கிறார்கள். எனவே முதல்வர் அவர்கள் ஜெகநாதன் அவர்களுடைய இறப்புக்கு இரங்கல் தெரிவித்து இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பெரிய பயங்கரம் அரங்கேற்றப்பட்டுள்ளது. 2 நாட்களுக்கு முன்பு ஏற்கனவே டிஐஜி வருண்குமார் அவருடைய ஸ்பெஷல் டீம் பிடித்து கொடுத்து 26 வாகனங்களுக்கு மணல் கொள்ளை அடித்ததால், திமுகவுடைய பொதுக்குழு உறுப்பினர் மணல் கொள்ளையில் ஈடுபட்டதால் எஃப்ஐஆர் போட்டு கைது செய்த வாங்கல் எஸ்எஸ்ஐ செந்தில்குமார் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு மர்மமான முறையில் மிகப்பெரிய இரும்பு ராடால் அடித்து கொல்ல முயற்சி செய்து தற்போது அபாயகரமான நிலையில் மருத்துவமனையில் இருக்கிறார். முழுக்க முழுக்க மணல் மாஃபியாக்களால் நடத்தப்பட்டது என்று அந்த பகுதி மக்கள் அத்தனை பேரும் சொல்கிறார்கள். இன்று வரை செந்தில்குமாரை படுகொலை செய்ய முயற்சித்தவர்களை அரசு கைது செய்யவில்லை. தமிழ்நாட்டில் கடந்த வாரம் திருச்செங்கோடு பாலமேட்டில் சிவகாமி என்ற விஓஓ வீடு பூந்து தாக்கப்பட்டார். ஏற்கனவே விஓஓ நம்முடைய லூர்து பிரான்சிஸ் அவர்கள் தூத்துக்குடியில் படுகொலை செய்யப்பட்டார். இங்கும் மணல் கொள்ளையை தடுத்து முதல் தகவல் அறிக்கை போட்டதற்காக ஒரு எஸ்எஸ்ஐ மீது கொலைவெறி தாக்கல் நடத்தியது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அவர் அது மட்டுமல்ல, அதற்கு பின்பு கூட 2 மணல் வாகனத்தை பிடித்து எஃப்ஐஆர் போட்டிருக்கிறார். நேர்மையாக செயல்படக்கூடிய அதிகாரிகளுக்கு கரூர் மாவட்டத்தில் பாதுகாப்பில்லை. கனிம கொள்ளையை தடுக்கக்கூடிய சமூக செயல்பாட்டாளர் ஜெகநாதன் போன்றோருக்கு பாதுகாப்பில்லை என்பது மிகப்பெரிய பேரவலம். இப்படியான நிலை அழிந்தால் இந்த மாவட்டம் அழிந்தே போய்விடும். எனவே எஸ்எஸ்ஐ செந்தில்குமார் அவர்களை படுகொலை செய்ய முயற்சித்தவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது குண்டர் சட்டம் உட்பட பல்வேறு சட்டப்படியான வடிவங்களில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. வாங்க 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 வாங்க.
பாருங்க.
கரூர் மாவட்டத்தில் 2 நாட்களுக்கு முன்பு வாங்கலில் 26 மணல் லாரிகளை டிஐஜியினுடைய சிறப்பு குழு பிடித்து அதை முதல் தகவல் அறிக்கை போட்ட வாங்கல் எஸ்ஐ செந்தில்குமார் அவர்கள் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மர்மமான கும்பலால் தாக்கப்பட்டுள்ளார். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே அவர் முழுக்க முழுக்க மணல் மாஃபியா கும்பலால் தான் தாக்கப்பட்டார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். 2 நாட்களாக செந்தில்குமார் அவர்கள் கோவை மருத்துவமனையில் அபாயகரமான நிலையில் இருக்கிறார். ஆனால் கரூர் வாங்கல் பகுதியில் சட்டவிரோத மணல் கொள்ளை டிப்பர் லாரிகளிலும் மாட்டு வண்டிகளிலும் JCB வைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று மதியம் SP அவர்களை பார்த்து இதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கு கனிம கொள்ளையை நடத்தினால், தடுத்தால் பாதுகாப்பு இல்லாத அவல நிலை இருக்கிறது. அதே போல ஏற்கனவே கனிம மாஃபியாக்களால் படுகொலை செய்யப்பட்ட கரூர் குப்பம் விவசாயி ஜெகநாதன், அவர் திமுக கிளை செயலாளர் கூட, அவருக்கு தமிழக அரசு இரங்கல் தெரிவித்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்துள்ளோம். நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், காவிரி ஆறு பாதுகாப்பு.